அன்பு நண்பர்களே, கேட்டதெல்லாம் தரும் கற்பகத்தரு ஸ்ரீராகவேந்திரர். ராகவேந்திர மகானை யாரெல்லாம் மனமுருகி விரதம் மேற்கொண்டு அவரை வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் கேட்டதையெல்லாம் தந்தருள்கிறார். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருக்ஷாய நமதாம் காமதேனவே. இதன் பொருள், அதாவது வணக்கத்துக்கும் போற்றுதலுக்கும் உரியவர், சத்தியம், நேர்மை, தர்மம், நீதி என்று நம்மை அழைத்துச் செல்பவர், கற்பக விருட்சத்தை போன்றவர், காமதேனு பசுவைப் போல் வேண்டுவதையெல்லாம் தருபவர். அத்தகைய கருணாமூர்த்தி ஸ்ரீராகவேந்திரரை போற்றி வணங்குகிறேன். ஆகவே பிருந்தாவன நாயகனை, மந்த்ராலய மகானை, குரு ராகவேந்திரரை மனதார வேண்டுவோம், ஆத்மார்த்தமாக பூஜிப்போம். அற்புத மகான் ராகவேந்திரர் நம் வாழ்வில் பல அற்புதங்களையெல்லாம் நிகழ்த்தி அருளுவார். தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ராகவேந்திரரை விரதமிருந்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை விரைவில் நிறைவேற்றித் தந்தருள்வார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும்.